யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் இரண்டு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக இருக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடு போட்டு கிடக்குது. இப்போ அச்சுவேலி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், அச்சுவேலியிலிருந்து நிலாவரைக்கு போகிற பிரதான வீதியில் அச்சுவேலி கைத்தொழில்பேட்டைக்கு திரும்புகிற அந்த வீதியில் தான் இந்த காணி இருக்குது. பிரதான வீதி ஓரமாகவே இருக்குது. அதாவது அந்த வீதியில் நாங்கள் நூறு மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் வலதுகை பக்கமாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி துப்புரவு செய்யப்பட வேண்டிய நிலையில் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்கிறபடியே நீங்கள் வீடு கட்டுற தேவைக்கு, அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கடை கட்டுறதுக்கு, ரோட்டுக்கரை ஓரம் பண்ணபடி சொன்னால் கடை கட்டுறதுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். உரிமையாளர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இருபத்தஞ்சி லட்சம் ரூபா சொல்கிறார் ஒரு பரப்புக்கு. நீங்கள் இரண்டு பரப்பு இருக்குது, தேவை அப்படின்னு சொன்னால் கதைச்சு வாங்கி கொள்ள முடியும். இப்போ தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் கைத்தொழில்பேட்டை வீதியில் ரோட்டுக்கரை ஓரமாகவே இருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியையும் நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் இருக்கிற விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஆவண விடயத்திலும் பணக்கொடுக்கல் வாங்கல் விடயத்திலும் அவதானமாக இருங்க. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.